அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST எக்ஸாம் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி என்ற இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து Test 17 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது TRUST எக்ஸாம் மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் NMMS எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய TNPSC, TET, TRB, police exam போன்ற போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்றும் அது உண்மையான வரலாற்று காலத்திற்கு முன்பே செழித்தோங்கி இருந்தது என்றும் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா எட்வர்டு பெயின்ஸ். எட்வர்ட் பெயின்ஸ் என்பவர் தான் இந்தியாவை பற்றியும் பருத்தி உற்பத்தியை பற்றியும் சொல்லியிருந்தார். அப்போ பருத்தி உற்பத்தியினுடைய பிறப்பிடம் இந்தியா என சொல்லியவர் யார் அப்படின்னா எட்வர்ட் பெயின்ஸு. அடுத்த கொஸ்டின், முகலாய பேரரசர் ஷாஜகான் ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்து இந்தியாவில் நம்ப முடியாத எண்ணிக்கையில் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டதை கண்டு வியப்படைந்தவர் யார் அப்படின்னா பெர்னியர். முகலாய பேரரசர் ஷாஜகான் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்து நம்ப முடியாத எண்ணிக்கையில் பொருட்களின் உற்பத்தியை கண்டு வியப்படைந்தவர் யார் அப்படின்னா பெர்னியர் என்ற ஒரு பயணி. அடுத்த கொஸ்டின், ஷாஜகான் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்து இந்தியாவில் உள்ள மயிலாசனம், பட்டு மற்றும் தங்கத்தினாலான தரை விரிப்புகள், சிறிய அளவிலான சிற்ப வேலைப்பாடுகளையும் கண்டு வியப்படைந்தவர் யார் அப்படின்னா தவர்னியர், டிராவர்னியர் அல்லது தவர்னியர்னு சொல்லுவாங்க, பிரெஞ்சு பயணி. அடுத்த கொஸ்டின், இந்திய மக்களின் வாழ்க்கையில் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் ஒரு சிறந்த வரலாற்றை கொண்டவை எது அப்படின்னா கைவினைப் பொருட்கள். நம்ம இந்திய மக்களுடைய வாழ்க்கையில மிக நெருங்கிய அல்லது ஒருங்கிணைந்த ஒரு பகுதியாக இருந்தது எது அப்படின்னா கைவினைப் பொருட்கள் தான். அடுத்த கொஸ்டின், மணி தயாரிக்க பயன்படும் உலோகமான வெண்கலத்துக்கு பயன்படும் பகுதி புகழ்பெற்ற பகுதி சௌராஷ்டிரா. மணி, நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய மணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மணி தயாரிக்க என்ன தேவைப்படுது அப்படின்னா வெண்கலம் பயன்படுது. அந்த வெண்கலத்துக்கு புகழ்பெற்ற ஒரு பகுதி எது அப்படின்னா சௌராஷ்டிரா. அடுத்த கொஸ்டின், தகர தொழிற்சாலைக்கு புகழ்பெற்ற பகுதி வங்காளம். தகரம் எங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணாங்கன்னா வங்காளத்தில். அப்போ மணி தயாரிக்க பர்டிகுலராக மணி தயாரிக்க பயன்படக்கூடிய வெண்கலத்துக்கு புகழ்பெற்ற பகுதி சௌராஷ்டிரா அப்படிங்கிற மாதிரி தகர தொழிற்சாலைக்கு புகழ்பெற்ற பகுதி வங்காளம், மேற்கு வங்காளம்னு சொல்லக்கூடிய பகுதி. அடுத்து மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது அப்படின்னா டாக்கா, பங்களாதேஷ் அல்லது வங்காளதேசம்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ்பெற்ற ஒரு பகுதி.
அடுத்த கொஸ்டின், கிமு 2000 ஆண்டுகள் பழமையான எகிப்திய கல்லறைகளில் உள்ள மம்மிக்களில் சுற்றப்பட்டிருந்த மிகச்சிறந்த துணி வகைகள் எது அப்படின்னா இந்திய மஸ்லின் ஆடைகள் தான் வந்து அந்த மம்மிக்கல்ல பாதுகாப்புக்காக சுத்தப்பட்டிருந்த துணிகள். அப்ப எகிப்து மம்மிகள் உலகறிந்த ஒரு விஷயம். அந்த எகிப்து மம்மிக்களில் சுற்றப்பட்டிருந்த துணி யாருடைய துணி அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த மஸ்லின் ஆடைகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் இருந்த பொருளாதாரம் என்ன பொருளாதாரம் அப்படின்னா சுயசார்பு பொருளாதாரம். இந்திய மக்கள் நிறைய கைவினைப் பொருட்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க பழங்காலத்தில். அப்படிப்பட்ட சுயசார்பு பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய வச்சது யாருன்னா பிரிட்டிஷ்காரர்கள் அல்லது ஐரோப்பியருடைய வருகை. அவருடைய தொழில்மயமாக்கப்பட்ட கொள்கையினால நம்முடைய சுயசார்பு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. அப்போ இந்தியாவில் இருந்த பொருளாதாரம் சுயசார்பு பொருளாதாரம். அடுத்த கொஸ்டின், முடிவுற்ற பொருட்களை இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கு கொண்டு செல்லவும் மூலப்பொருட்களை கொள்முதல் செய்யவும் பிரிட்டிஷாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னா ரயில்வே மற்றும் சாலைகள். முடிவுற்ற பொருட்கள், ஃபினிஷ்டு கூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள், அதை ரொம்ப தொலைவான ஒரு பகுதிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அப்புறம் மூலப்பொருட்கள் ரா மெட்டீரியலை வாங்குறதுக்கும் கொள்முதல் செய்யவும் பிரிட்டிஷ்காரர்கள் அறிமுகப்படுத்தியது என்ன அப்படின்னா ரயில்வே மற்றும் சாலைகள். அப்போ இந்த ரயில்வே சாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களையும் மூலப்பொருட்களையும் கொள்முதல் செய்வதற்கு இது பயனுள்ளதாக இருந்தது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் பழமையான தொழில் என்ன தொழில் அப்படின்னா நெசவு தொழில். இந்தியாவில் மிக பழமையான தொழில் நெசவு தொழில். அடுத்த கொஸ்டின், இங்கிலாந்தில் நெசவு உற்பத்தியை பெரிய அளவில் உருவாக்க உதவியது எது அப்படின்னா காட்டன் ஜின், பறக்கும் எரிநாடா, நூற்கும் ஜென்னி மற்றும் நீராவி இயந்திரம். இந்த பொருட்கள் எல்லாமே இங்கிலாந்தில் நெசவு உற்பத்தியை பெரிய அளவில் உற்பத்தி செய்வதற்கு அல்லது உருவாக்குவதற்கு உதவி செய்தது. அடுத்த கொஸ்டின், இந்திய மக்களின் வறுமைக்கு ஆங்கிலேயரின் செல்வச் சுரண்டலே காரணம் என்று முதன் முதலில் கூறியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதன் என அழைக்கப்பட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. அவருடைய கூற்று தான் பிரெயின் ட்ரெயின் தியரின்னு சொல்லக்கூடியது. அதாவது செல்வச் சுரண்டலே காரணம் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். அடுத்த கொஸ்டின், இந்திய வர்த்தகர்கள் தங்கள் பொருட்களை சந்தை விலைக்கு குறைவாக விற்க கட்டாயப்படுத்தியது எதுன்னா கிழக்கிந்திய, அதாவது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் தடையில்லா வாணிப கொள்கை. நம்முடைய கைவினைப் பொருட்கள் எல்லாமே, நெசவு தொழில் அல்லது கைவினைப் பொருட்கள் எல்லாமே சந்தை விலையை விட குறைவான விலைக்கு விற்பதற்கு அவர்களை கட்டாயப்படுத்திய நிகழ்வு என்ன அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனி தடையில்லா வாணிப கொள்கையை அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ வெளிநாடுகள்ல இருந்து நிறைய விற்பனை பொருட்கள் இந்தியாவில் வந்து நிறைய விற்பனை செஞ்சதால நம்மளுடைய பொருட்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால சந்தை விலையை விட குறைவான விலைக்கு விற்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு இந்த மக்கள் ஆளாயிட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், இந்திய வர்த்தகர்களின் பாதிப்புக்கு காரணம் பாதுகாப்பு கட்டண கொள்கை. பிரிட்டிஷ்காரர்கள் அறிமுகப்படுத்திய பாதுகாப்பு கட்டண கொள்கை தான் இந்திய வர்த்தகருடைய நலன்களுடைய பாதிப்புக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அந்த பாதுகாப்பு கட்டண கொள்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு அந்த கிழக்கிந்திய கம்பெனி தடையில்லா வாணிப கொள்கையை அறிமுகப்படுத்திச்சு. அதனால வெளியே இங்கிலாந்துலேருந்து நிறைய பொருட்கள் இந்தியாவில் வந்து விற்பனை செஞ்சாங்க. அதே போல் இந்த பொருட்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்தியர்களுடைய பொருட்கள் ஏற்றுமதி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது அதிக வரி வசூல் செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் வெளிநாடுகளிலிருந்து, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கு மிக குறைவான வரியை கட்டணமாக வசூல் செஞ்சதால் இந்த வர்த்தகருடைய நிலை அல்லது நலன் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுடுச்சு. அடுத்த கொஸ்டின், இந்திய தொழில்துறை சிக்கலை சந்திக்க முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சுயஸ் கால்வாய் கட்டுமானம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இருந்த தொழிற்சாலைகள் அல்லது தொழில்துறை மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க காரணமான நிகழ்வு என்ன அப்படின்னா சுயஸ் கால்வாய் கட்டுமானம். சுயஸ் கால்வாய் உருவாக்குனது தான் இந்த இந்தியாவில் இருந்த தொழிற்சாலையுடைய பாதிப்புக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா ஆப்பிரிக்காவை சுற்றிட்டு வந்த அந்த கடல் வழி பயணம் இப்படி மத்திய தரைக்கடல் வழியாக வந்து எகிப்தில் இருக்கக்கூடிய சுயஸ் கால்வாய் வழியாக இந்தியாவுக்கு வரும்போது மிக குறுகிய தூரமாக இருந்துச்சு. அதனால் விரைந்து நிறைய பொருட்கள் இந்தியாவுக்கு விற்பனை செய்ய ஐரோப்பியர்கள் தொடங்கிட்டாங்க. அதுதான் இந்திய தொழில்துறையினுடைய சிக்கலை சந்திப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அடுத்த கொஸ்டின், மேற்கத்திய நாடுகள் தொழில்மயமாக்கலை அனுபவித்த காலம் என்ன காலம் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டின் முதல் பாதி. இந்த காலத்துல தான் மேற்கத்திய நாடுகள் தொழில்மயமாக்கலை அனுபவித்த ஒரு காலம், இண்டஸ்ட்ரியலைசேஷனை அங்கே ஆரம்பித்த ஒரு காலம் 19ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தொழில்மயமாக்கலின் செயல்பாடு தொடங்கிய காலம் எப்போ அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி. மேற்கத்திய நாடுகளில் தொழில்மயமாக்கல் கொள்கை வந்து 19ஆம் நூற்றாண்டுடைய முதல் பாதியில் ஆரம்பிச்சது. இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில் தான் இது ஆரம்பிச்சது. அடுத்த கொஸ்டின், தொழில்துறையின் நவீன தொழில்துறையின் தொடக்கத்திற்கு முக்கிய காரணமான தொழில் என்ன தொழில் அப்படின்னா சணல், பருத்தி, எஃகு தொழில்கள். இதெல்லாம் இந்தியாவில் நவீன தொழில்துறையுடைய தொடக்கத்திற்கு மிக முக்கியமான தொழில்கள் இது. அடுத்த கொஸ்டின், தொழில்மயமாக்கலை துரிதப்படுத்தியது அல்லது வேகப்படுத்திய நிகழ்வு என்ன அப்படின்னா ரயில்வே மற்றும் சாலைகளின் வளர்ச்சி. நமக்கு இண்டஸ்ட்ரியலைசேஷனாக மிக வேகமாக வளருவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ரயில்வே அறிமுகமும் சாலைகளுடைய வளர்ச்சியும் தான் காரணம். அடுத்த கொஸ்டின், ரசாயனம், இரும்பு மற்றும் எஃகு, சர்க்கரை, சிமெண்ட், கண்ணாடி மற்ற நுகர்வோர் பொருட்கள் போன்ற தொழில்களின் வளர்ச்சிக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்திய நிகழ்வு என்ன அப்படின்னா இரண்டாம் உலகப் போர். 1939 to 1945 வரை நடைபெற்ற இந்த இரண்டாம் உலகப் போர் நிகழ்வு தான் ரசாயனம், இரும்பு, எஃகு, சர்க்கரை, சிமெண்ட்டு, கண்ணாடி, நுகர்பொருட்கள் இதை சார்ந்த தொழிற்சாலைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தியது இந்த இரண்டாம் உலகப் போர். அடுத்த கொஸ்டின், ஐரோப்பியர்களை முதன் முதலில் ஈர்த்த தொழில் என்ன தொழில் அப்படின்னா தோட்டத் தொழில். இந்தியாவில் தோட்டத் தொழில் அப்படின்னா தோட்டப் பயிர்கள்னு சொன்னால் தேயிலை, காஃபி, ரப்பர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டப் பயிர்கள். அதை சார்ந்த தொழில் வந்து தோட்டத் தொழில்கள். அப்போ ஐரோப்பியர்களை முதலில் ஈர்த்த ஒரு தொழில்னா இந்த தோட்டத் தொழில். காரணம் என்னன்னா ஐரோப்பாவில் நிறைய டீ, காஃபி இதெல்லாம் நிறைய குடிக்க ஆரம்பித்த உடனே இங்கேருந்த நிறைய ஏற்றுமதி அங்கே தேயிலைகள்லாம் ஏற்றுமதி செஞ்சாங்க ஐரோப்பா நாட்டுக்கு. அதனால் என்ன பண்ணாங்க, அவர்களை முதலில் கவர்ந்த அல்லது ஈர்த்த தொழில் இந்த தோட்டத் தொழில். அடுத்த கொஸ்டின், அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு 1839. இந்தியாவிலே அதிக தேயிலை விளையக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா அஸ்ஸாம் தான். அங்கே அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1839. அடுத்த கொஸ்டின், கிழக்கிந்திய பகுதிகளில் மிக முக்கியமான தொழிலாக இருந்தது எது அப்படின்னா தேயிலை தோட்டம். இந்தியாவில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லும்போது கிழக்கு இந்தியாவில் இருந்த முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா தேயிலை தோட்டம். அடுத்த கொஸ்டின், தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளின் மையமாக இருந்த ஒரு பகுதி என்ன அப்படின்னா காஃபி தோட்டம். தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளில் மிக முக்கியமான ஒரு மையமாக இருந்த ஒரு பகுதி என்னன்னா காஃபி தோட்டம். இப்போ காஃபி தோட்டம் தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளின் மையமாக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ காஃபி எங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா தென்னிந்தியாவில் கர்நாடக மாநிலத்தில் தான் இந்தியாவில் அதிகமான காஃபி உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது முக்கிய தோட்டத் தொழில் என்ன அப்படின்னா சணல் தொழிற்சாலை. மூன்றாவது முக்கிய தோட்டத் தொழில் அப்படின்னா சணல் தொழிற்சாலை. சணல் இந்தியாவில் அதிகமாக சணல் எந்த மாநிலத்தில் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா மேற்கு வங்காளத்தில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் பம்பாயில் பருத்தி நூற்பு ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு 1854. இந்தியாவின் மான்செஸ்டர் பம்பாய் அல்லது மும்பைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பருத்தி நெசவாலைகள் அங்கே தான் அதிகமாக காணப்படுது. அப்படிப்பட்ட அந்த பம்பாயில் பம்பாய் பருத்தி நூற்பாலை தொடங்கப்பட்ட ஆண்டு 1854. அடுத்த கொஸ்டின், 1855ஆம் ஆண்டு கல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றங்கரையில் சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட இடம் எது அப்படின்னா ரிஷ்ரா. 1855 சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷ்ரா, ஹூக்ளி ஆற்றங்கரையில் கல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், 1870ஆம் ஆண்டு முதல் காகித ஆலை தொடங்கப்பட்ட இடம் பாலிகஞ்ச், கல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் முதன் முதல்ல காகித தொழிற்சாலை எங்கே தொடங்கப்பட்டதுன்னா கல்கத்தா அருகில் இருக்கக்கூடிய பாலிகஞ்ச் அப்படிங்கக்கூடிய பகுதியில் தான் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்டது 1870.
அடுத்த கொஸ்டின், இந்திய நிறுவனங்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஆலைகள் என்ன அப்படின்னா பருத்தி ஆலைகள். இந்தியாவில் இருந்த இந்தியர்களுடைய நிறுவனங்களாக அதிகமாக செயல்பட்டது எது அப்படின்னா பருத்தி நெசவாலைகள் இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், பிரிட்டிஷ் முதலாளிகளுக்கு சொந்தமான ஆலைகளாக என்ன இருந்துச்சு அப்படின்னா சணல் ஆலைகள். பருத்தி நெசவாலைகளுக்கு இந்திய முதலாளிகள் அதிக கவனம் செலுத்தினாங்க. சணல் ஆலைகளுக்கு பிரிட்டிஷ் முதலாளிகள் அதிக கவனம் செலுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின், பருத்தி ஆலைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்த இடங்கள் எதுன்னா பம்பாய் மற்றும் அகமதாபாத். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பம்பாயிலையும் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்லையும் அதிகமான பருத்தி ஆலைகள் இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், சணல் ஆலைகள் அதிகம் காணப்பட்ட இடம் ஹூக்ளி ஆற்றங்கரை. கொல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றங்கரையில் தான் அதிகமான சணல் ஆலைகள் காணப்பட்ட ஒரு இடம். அடுத்த கொஸ்டின், கம்பளி தொழிற்சாலைகள் அதிகம் காணப்பட்ட இடம் எது அப்படின்னா கான்பூர். கம்பளி உற்பத்திக்கு முக்கியத்துவம் அளித்த அல்லது தொழிற்சாலைகள் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா கான்பூர். அடுத்தது தோல் தொழிற்சாலை முக்கியத்துவம் பெற்ற இடம். தோல் தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் பெற்ற இடம் அப்படின்னா அதுவும் கான்பூர் தான். அப்போ கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் பெற்ற அதிகம் காணப்பட்ட இடம் அப்படின்னா கான்பூர். சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடத்தில் பாதி பார்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி கொஷின் தயாரிச்சிருக்கிறோம். மீதமுள்ள கொஷினை அடுத்த வீடியோவில் நம்ம பதிவேற்றம் செய்யலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இது ஷேர் செய்யுங்க. நன்றி.